வேற போகணும். ஏய் ஏ பரதேசி பரதேசி இந்தாடி சனியை அடியே சீ நாயே, ஏ நாய் எந்தடி நாய் என்னடி பண்ற? ஏய் தொடக்கிறதுக்கு மாப்படுறது தண்ணி வச்சு ஊத்திட்டு போறா.
எல்லாம் சின்ன வயசுல கள்ளிப்பால் கொடுத்து கொண்டு இருக்கணும்டா.
ஏய் வாய மூடுறி அம்மா கொம்மான்னு உன்னை வா, உன்னை வெள்ளக்கமாறு பிய்ய உன்னை அடிக்கிறேன் பாரு உன்னைய. ஆ உன்னை வெள்ளக்கமாத்து இன்னைக்கு நான் அடிக்கல, நான் பொம்பளை இல்லடி நானு. அறிவுல உனக்கு? ஏய் இல்ல விளக்கு போச்சு அடிக்கிறேன். ஏய் ஏய் ஐயோ ஏய் ஏன் பண்ற? பரதேசி நாய் பரதேசி நாய். இதை கூட்டி இதை மாப்பு போடுன்னு சொன்னா கழுதை போடுதா இது? கடைக்கு வேற போகணும். ஆ மாப்பு எடுத்துட்டு வர சொன்னா மாப்பு எடுத்து வர்றதில்ல. வேறு எவ்வளோ குப்பை இருக்குது. சி புள்ளையா இதெல்லாம் இதெல்லாம் அடி ஆம்பளை பிள்ளைய கூட இப்போ வேலை பார்க்குது.
புள்ளையா இதெல்லாம்
இந்த பொட்டக்கழுதை ஒரு வேலை பார்க்க மாட்டேங்கிறா. பத்தாக்குறைக்கு ஏதாவது சொன்னால் நம்மளை வேற டென்ஷன் படுத்தி பார்க்குறா. அந்த பிள்ளை என்ன பண்ணுறதே தெரியலை. ஆ அவள் சந்தைக்கு வேற வர்றேன்னா கடைக்கு வேற போகணும். ஏய் ஏ பரதேசி பரதேசி இந்தாடி சனியை முடிச்சவ வாயில நல்லா வருது. இப்பெல்லாம் பேசவே கூடாதுன்னு பாக்குறேன் நான் நான்
நல்லா வாயில வந்துரு.
ஐயோ ஏய் அடியே அடியே சீ நாயே, ஏ நாய் எந்தடி நாய் என்னடி பண்ற? ஏய் கதை திறடி மொத கதை திறக்கிறேன்.
எது?
அவனுக்கு செருப்பு அடிக்க போறேன் நானு. இப்ப எதுக்கு தண்ணி ஊத்திட்டு வந்தப்பா? ஏய் கதை திறக்கிறியா இல்லையாடி? நாயை வந்தேன்னு கதை உடைக்க போற உடைக்க போற. கதை திறடி திறடி மொத திறக்கிறியா இல்லையாடி? பரதேசி நாய் பரதேசி நாய் தண்ணி அப்புறம் கூட்டுறவங்கள தவிர தொடக்கிறதுக்கு மாப்படுறது தண்ணி வச்சு ஊத்திட்டு போறான்.
உன்னையெல்லாம் சின்ன வயசுல கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
ஓ என்ன பண்றதே தெரியல இவள. பரதேசி நாய் பிச்சைக்காரி. நம்மளும் சரி பிள்ளைய நம்ம கண்டபடி பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தோம்னா பரதேசி ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறா. இருக்கிறது ஏந்தாலும் ஏந்தாலும் தெரியலையே. இவள என்ன பண்றது? சி
வயிறு பார்த்து எரியுதுடா, பாருடா.
யார்கிட்ட சொன்னாலும் நம்மளத்தான் அசிங்கமா பேசுறாங்க. நீ வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, வளர்த்த வளர்ப்பு சரியில்லைன்னு. நீ அவளுக்கு வீட்டுல தான் கொண்டு போய் விடணும், வளர்த்து கொடுங்கடி அப்படின்னு அப்படின்னு. அடியே தோடி பரதேசி நாய். ஐயோ இந்த மாப்பை எங்க வச்சான்னு தெரியல. மாடியில காய போட்டாலே எடுத்துட்டு வந்தாளா எடுத்துட்டு வரலான்னு தெரியல. ஐயோ என்ன பண்றது இவள? ஏய் வாய மூடுறி அம்மா கொம்மான்னு உன்னை வா, உன்னை வெள்ளக்கமாறு பிய்ய உன்னை அடிக்கிறேன் பாரு உன்னைய. வெள்ளக்கமாறு பிய்ய அடிக்கிறேன் உன்னைய. பரதேசி நாய். ஆ தண்ணியை பூரா அப்படியே இது பண்ணிட்டு போற நீ. அவ்வளவு திமிராயிருச்சு உனக்கு. வரட்டும் நாய. ஏய் ஏய் அடியே இந்த பாரு வெள்ளக்கமாறு பிஞ்சு.
ஐயோ இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்டி இப்படி இலவு கொடுக்குற? ஏன்டி என்னடி ஆச்சு? பரதேசினா அடியே பாரு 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 பாரு, வெள்ளக்கமாற அப்படி மூஞ்சில போடுவானே அவன் சொல்லிட்டாமா. குளிக்கிறியா அங்க கக்கு சோறு திங்கிறியாடி? அங்க கக்கு சோறு திங்கிறியாடி? ஆ கக்கு சோறு திங்கிறியா நீ? நாய முகரை மூஞ்சியும் பாரு. நீ வா, உன்னை வெள்ளக்க மாத்திர இன்னைக்கு நான் அடிக்கல, நான் பொம்பளை இல்லடி நானு. வாய் நல்லா வருது, அசிங்க அசிங்கமா அசிங்க அசிங்கமா உன்னை கேவலம் கேவலமா கேட்டுருவேன் நான் சொல்லிட்டேன். அம்மா அண்ணே அம்மான்னு சொல்லாத. நீ சொன்ன நீ சொன்னா எனக்கு தாண்டி அசிங்கம். நீ சொன்னா அம்மான்னு சொன்னா எனக்கு அசிங்கண்டி. நாய நாய புறம்போ வரட்டும். உங்க அப்பன் கொடுக்குற செல்லத்துல இந்த மாதிரி ஆடுற வரட்டும். இன்னைக்கு உங்க அப்பன் நான் என்ன பண்றேன்னு பாரு. வரட்டும். அந்த ஆள் கொடுக்குற குடுல உனக்கு பாரு, அண்டை கட்டு பாரு. மாப்பை எங்கிட்டு போட்டா தொலைஞ்சு மாப்பையும் காணா. ஏய் நாயே குளிக்கிறியா இல்ல கக்கூசுல அள்ளி பிய்ய திங்கிறியா நீ? குளிக்கிறியா இல்ல கக்கூசுல அள்ளி பிய்ய திங்கிறியா நீ? நீ அது தின்னுட்டு வா நல்லா. உனக்கு அப்ப கூட புத்தி வராது உனக்கு.
போடி போ.
விளக்கு மாதிரி பிஞ்சு போயிருண்டி. கதவை திறடி, உன் மூஞ்சில் அடிக்கிற. கதவை திறடி, உன் மூஞ்சில் அடிக்கிற. விளக்கு மாத்த வச்சு விளக்கு வச்சு கதவை திறடி, கதவை திறடி அடிக்கிற.
முடியாது, நான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நாய முகரையும் மூஞ்சியும் குளிக்கிறாளா? முகர கட்டை குளிக்கிறாளா? ஒரு மணி நேரமா தண்ணி இங்க ஊத்தி விட்டுட்டு.
அம்மா அம்மா, இடமே பத்தலமா குளிக்க.
பரதேசி நாய் என்னடி? கதவை திறடி, கதவை திறந்துட்டு பேசுறி. சரியான பொம்பளை கதவை திறந்துட்டு பேசுறி.
இடமே பத்தலமா குளிக்க.
ஆ என் தாயில வந்து இங்கே வந்து குளி, தாயில குளி இல்ல தாயில வந்து ஊத்து. தெருவில் போய் குளி போ, தெருவில் போய் குளி. ஏய் ஏய் ஐயோ அடியே ஏய் சே நாயே ஏய் ஏன் பண்ற?
சாரி, மறந்துட்டேம்மா.
ம் ஐயோ என்ன பண்ற? ஏய் என்னடி பண்ற? என்னடி? ஏய் இந்த ஒரு விளக்கமார் பிஞ்சு போயிடும், விளக்கமார் பிஞ்சு போயிரும் சொல்லிட்டாமா. ஏய் அடியே எந்த ஏன்டி இப்படி அநியாயம் பண்ற? அறிவில்ல உனக்கு? ஏய் ஏன் பண்ற? ஏன் பண்ற?
குளிச்சுக்கிட்டு இருக்கேம்மா.
இல்ல விளக்கு வச்சு அடிக்கிறேன்.
நான் குளிக்க
ஏய் ஐயோ ஏய் ஏன் இப்படி பண்ற? பரதேசி நாய் பரதேசி நாய், ஏன்டி இப்படி உருப்பிடுவாடி? ஏன்டி இந்த மாதிரி அநியாயம் பண்ற? அறிவில்ல உனக்கு?
ஷாம்பு சோப்புமா இதை எடுத்துட்டு வரேன்.
ஏய் ஏய் ஏன்டி இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ற?
குளி அம்மா, அடிக்காதம்மா.
ஏன் பண்ற? ஏன் பண்ற?
ஏம்மா அடிக்கிற?
ஏன் பண்ற? ஏன் பண்ற? ஏன் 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 பண்ற?
குளிக்க விட மாட்டேங்க. அம்மா, வலிக்குதும்மா.
ஏன் வலிக்கட்டி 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 உனக்கு வலிக்கட்டி உனக்கு வலிக்கட்டி வலிக்கட்டி உனக்கு வலிக்கட்டி உனக்கு முதுகு சரியா உனக்கு முதுக நாயே பரதேசி நாய் பரதேசி நாய் அறிவில்லை உனக்கு?
அம்மா, கொஞ்சம் முதுகு மட்டும் சொரிஞ்சுக்கிறேன். முதுகு மட்டும் சொரிமா, அழுக்கு நிறைய இருக்குமா.
ஆ உன்னை என்ன பண்ணுறது உன்னைய? ஆ ஏற்கனவே தண்ணி ஊத்தான வலிக்கு விழுந்தேன் நான். ஆ அதுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு வந்தேன். போடி விட்டு இங்கே ஒரு கண் போடி விட்டு நாயே போறியோ இல்லையடி மூஞ்சி உடச்சிருவேண்டி, மூஞ்சி உடச்சிருவேன்னு சொல்லிட்டேன் நான்.
சரி, உள்ள உள்ள போய் குளிக்கிறேம்மா, குடுமா.
மூஞ்சி உடச்சிருவேன்ட்டு போயிரு, கண்ணு முன்னாடி நிற்காத.
உள்ள போய் குளிக்கிறேன்.
நாய் நாயே நாயே சி உருப்படாத நாய். உன்னை என்னதான் பேருக்கு உன்னை என்னதான் பண்றதுன்னு தெரியல எனக்கு.
இவனை என்னதான் பண்றது?
ஆ நாயே எங்க வந்து தண்ணியை ஊற்றி எங்க வந்து பண்றான்னு பாரு. வரட்டும் இரு, நான் இனிமே இப்படி இப்படியே போட்டு நான் போய் படுத்துடுறேன். வரட்டும், உங்க அப்பா வரட்டும், உன்னைய வச்சுக்கிறேன். உங்க அப்பா வரட்டும்டி, வரட்டும். நாயே அறிவட்ட நாய். சி கருமம். இதெல்லாம் வெளில சொன்னா நமக்குத்தே நமக்குத்தே மானம் போகும். நம்ம நம்ம உசுரை வச்சுட்டு ஏன் இருக்கேன்னு கேட்பாளுங்க. நீ எல்லாம் என்னத்துக்கு இருக்கேன்னு கேட்பாளுங்க.
நான் இப்போ
இந்த ஒரு கதவை திறந்தேன்னு வச்சுக்க, வெள்ளக்க மாத்திரம் அடிப்பேன். ஒழுங்கு மரியாதை இங்க உட்காந்து குளி சொல்லிட்டாமா.
ஓகே.
ஏய் கத்தாம குளிடி சொல்லிட்டாமா. ஏண்டி பண்ற? ஏண்டி எருவு மாடு உன்னை என்ன தையல் அடிக்குவாடி, தையல் அடிக்குவாடி உன்னைய பக்கமாக வச்சு அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். ஓடி போயிரு போயிருச்சு. என்னடி
குளிக்கிறேம்மா நானு.
என்னடி குளிக்கிற? ஏய் என்னடி குளிக்கிற?
அம்மா, அடிக்காதம்மா.
போடி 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 போடி
நடங்கடா நடங்கடா.
போடி. பிடிக்கும்டி உனக்கு பிடிக்கும், சலதோசம் எல்லாம் பிடிக்கும். உள்ள போடி, உள்ள போடி நாய் போடி. போடி இல்லையடி, போடி இல்லையடி, போடி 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 போடின்ட்டு. ஏய் போறியா இல்லையாடி, போறியா இல்லையாட்ட?
மரியாதை அப்படியே ஊத்து.
போடி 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 உள்ள போடி போட்டுட்டேன் நான். என்னடி ஏய் என்னடி பண்ற நீ? ஏய் ஏய் இந்த ஒரு ஏய் போறியா இல்லையாடி?
தியானம் பண்றமா? இனி வந்து நான் தலை முழுகிட்டமா? முடியாது.
மூஞ்சி மூஞ்சி மேலே ஒப்பே விளக்க மாட்டேன், மூஞ்சி மேலே ஒப்பே. போயிரு போயிருடி, போடி போடி அங்கிட்டே
பாத்ரூம்குள்ளே போயிடுறேன்.
போடி போடி போடி. வரதேசி நாய் உள்ள போறியா? கதவை புட்டியா நீ? நாய போடி, நாய கதவை தோடி. எழுட்ட சிறுக்கி சி புள்ளையும் மூஞ்சி முகரையும் பாரு பாரு.
புள்ளையா இதெல்லாம்.
என்னதான் பண்றான் தெரியலையே. ஏய் ஐயோ வலிக்கு விழுந்து. அடி தோடி தோடி போ தோடி போ தோடி போ தோடி. உன்னை பாடி உன்னை பாடி உன்னை அடிச்ச விளக்கு மத்து விடுறி, விளக்கு மத்து விடுறி. ஏய் ஏய் ஏடி விளக்கு மத்து ஏடி புடிங்கி போடுற? ஏய் நாயே இருடி இருடி வரேன்டி.